வணக்கம்ங்க. ஜனவரி பிறந்து நம்ம வீட்டுக்கு ஒரு புது வரவு பாருங்க. இவங்க வந்துட்டு ஒரு 3 வருஷம் முன்னாடி நம்ம வீட்டுக்கு குட்டியாக, அதாவது ரோட் சைடில் தான் இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு குட்டியாக சும்மா ரோட்டில் வந்து பிள்ளைங்க பிஸ்கெட் போட ஆரம்பித்தாங்க. அப்போ அப்படியே பழக்கம் ஆகி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு செட்டில் ஆயிட்டாங்க. எங்கேயும் நகராம நம்ம வீட்டிலே செட்டில் ஆயிட்டாங்க. அம்மா அம்மா என்னம்மா, நேற்றுக்கு பாருங்க ஜனவரி 1ஆம் தேதி நைட் அதுவுமா எங்களை தூங்கவே விடலை. டெலிவரி பெயின் வந்துருச்சு போல இருக்கு. காலையில் நைட்டு ஃபுல்லும் தூங்கலை, அந்த அளவுக்கு எங்களை பாடாப்படுத்திட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் வருஷம் பிறந்து அழகான ஒரு குட்டிகளை நம்மளுக்கு வந்துட்டு கொடுத்துட்டா அம்மு. மொத்தம் 8 குட்டி போட்டுச்சு. ஆனால் இப்போ 4 தான் இருக்குது. 4 வந்துட்டு அடுத்தடுத்து உடனே உடனே இறந்து போச்சு. எனக்கும் இது ஃபஸ்ட்டு டைம் அப்படி பார்க்கறதுனால எனக்கும் இது அனுபவம் இல்லை. 4 குட்டி இறந்துருச்சு. காலையிலேருந்து இவங்க கூடயே மல்லு கட்டிட்டு இருந்தேன். சாப்பிடவே இல்லை. ஒரு இடத்துல மேலே மாடியில், மொட்டை மாடியில் டேங்க் இருக்கும். அந்த டேங்க்கு கீழே போயிட்டு உள்ளே பூந்துக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்துச்சு. 4 குட்டி ஃபஸ்ட்டு போட்டுடுச்சு. அதை நான் வீடியோ எடுத்துருக்கேன், அப்புறம் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து அடுத்து ரெண்டு ரெண்டாக போட்டுது. அவ்வளோதான். அதில் 4 வந்துட்டு அவுட் ஆகிட்டாங்க. கஷ்டமாக இருந்துச்சு. அவங்கள டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இவங்கள மேலேருந்து இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா மணி 10:30 ஆகுது. காலையில் 10:30 மணிக்கு மேலே டேங்க்கு மேலே போய் இவங்க போய் ஏறி அங்கே போய் அடைக்கல மாணவங்க தான். இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து அந்த பிஸ்கெட் போட்டோம், ஒரு கிளாஸ் பால் கொடுத்தோம், சாப்பிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. நம்ம மனுஷங்க எவ்வளோ கஷ்டப்படுமோ அதை விட நான் ஃபஸ்ட்டு டைம் இதை நேரில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு பார்க்கவே. இன்னைக்கு ஃபுல் டே நான் இவங்க கூடயே தான் இருந்தேன். என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் இவங்களுக்காக பண்ணியிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ குளிர் நாள் இல்லையா, இப்போ நான் வீட்டுக்குள்ளேயே இவங்களை சேர்க்க முடியாது. அதனால் இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இவங்களுக்கு ஒரு டென்ட் கட்டியிருக்கேன். அந்த பக்கம் 2 சிலிண்டர் வச்சுட்டு இந்த வேஸ்ட் ஒரு ஜன்னல் இருந்துச்சு, அதை கொஞ்சம் அங்கே பண்ணிவிட்டு இந்த அட்டைப்பொட்டியை வச்சு கவர் பண்ணியிருக்கிறேன். சரி, அட்லீஸ்ட் இந்த இருக்கிற 4 குட்டியாவது தேத்தணும் இல்லைங்களா, அதுக்காக. அம்மு எல்லாம் சரிடி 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 சரி, நீ சாப்பிட்டு தூங்கு. பாய் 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 பாய். அம்மா நல்லா குழந்தையோட குழந்தைய எங்கள் கூட 3 வருஷமா ஒன்றா இருந்துருச்சு. இப்போ இது ஒரு குட்டி போட்டு இது அம்மாவாயிருக்கு பார்த்தீங்களா. 2025 2025 ஜனவரி அன்னைக்கு, அதாவது நாங்கள் வந்து டிசம்பர் லாஸ்ட் நைட்டு திருவண்ணாமலை போயிட்டு வந்தோம். கிரிவலம் போயிட்டு மறுநாள் நைட்டு எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புது வரவு. இது ஒரு எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல, புது வரவாக நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஓகே, நம்மளோட இவங்களும் கடந்துட்டு போட்டோம். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதையே அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களையும் சேர்த்து ஆளாக்கி விட வேண்டியதுதான். அம்மா அம்மா பாய் பாய் பட்டே. சரி, ரெஸ்ட் எடு, உன் குழந்தை கூட ஜாலியாக ரெஸ்ட் எடு. நேற்று ஃபுல்லும் தூங்கலாங்க. 9:30 மணிக்கு வலி வந்து கத்த ஆரம்பிச்சது. நைட்டு ஃபுல்லாக கத்திட்டு இருந்தது பாவம்.
பாய்மா, பாய் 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 பாய். சரி தூங்கு, நான் அப்புறம் வந்து பார்க்குறேன் உன்னை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சின்னதாக ஒரு பதிவு போடணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த பதிவு. பா இப்போதாங்க கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட்லங்க இவ. இப்போ தான் ஒரு கிளாஸ் பால் குடித்தா, இப்போ தான் இந்த 2 பிஸ்கெட் பாக்கெட் போட்டிருக்கேன். இந்த பிஸ்கெட் மட்டும் ஒரு நாளைக்கு 10 சாப்பிடும் இது. நாங்கள் எத்தனையோ உடச்சி உடச்சி போடுறோம், சாப்பிடவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்குது. ஓகேம்மா, பாய். பாய் பட்டு பாய் பட்டு பாய் பட்டு. ம் பாய்.